அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்திருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் சக்தி ரோட் சரவணம்பட்டிக்கு நியரில் இருக்கிற அம்மன் கோயில் பஸ் ஸ்டாப்புக்கு தாங்க வந்திருக்கோம். இங்கிருந்து கிழக்க வந்தீங்கன்னா விளாங்குறிச்சி தர்மசாஸ்தா ஸ்கூல் ரோடு ஒன்று கனெக்ட் ஆகுங்க. அங்கே தக்ஷன் தோட்டம் என்ற லேஅவுட்டில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி தான் வந்து நமக்கு ரீசேலுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சக்தி ரோட்டில் லேண்டோட டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நைன் ஃபிஃப்டி மீட்டர் வருதுங்க. விளாங்குறிச்சி ரோட் தர்மசாஸ்தா ஸ்கூல்லேருந்து ஒரு நைன் ஹண்ட்ரட் மீட்டர் வருதுங்க. லேண்டோட லொக்கேஷன்லேருந்து சரவணம்பட்டிக்கு எக்ஸாக்டாக ஒரு டூ கிலோமீட்டர் வருதுங்க. லேண்டோட லொக்கேஷன்லேருந்து விளாங்குறிச்சிக்கு வந்து டூ கிலோமீட்டர்ஸ் வருதுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நாற்பது அடி தார் ரோடுங்க. இந்த நாற்பது அடி தார் ரோட்லேருந்து ஒரு கட் ரோட்டில் ரெண்டாவது லேண்டாக இருக்கிறதாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்க ரீசேல் ப்ராப்பர்ட்டி. லேண்டோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மேற்கு பார்த்த லேண்டுங்க. அளவு வந்து நாற்பதுக்கு ஐம்பத்தஞ்சுங்க. நாற்பது அடி அகலம், ஐம்பத்தஞ்சு அடி நீளம் வருங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் பதினாறு புள்ளி அஞ்சு லட்சங்க. பேங்க் லோன் ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்க. இந்த லேண்டை பற்றின கூடுதல் தகவல் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க, பாருங்கள். இந்த லேண்டை நீங்கள் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.